வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு பாடலை நாம் சிந்திப்போம். ஞானக்களஞ்சியம் தொகுப்பு இரண்டில் பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வேதாந்தம் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். பண்டைய நாளில் மனிதர் தங்கள் வாழ்வில் பசி தீர்க்கும் உணவை இறை என மதித்து கொண்டார்கள். பின் ஆய்ந்து ஆகாரத்தை கொடுக்கின்ற பூமியே இறைவன் என்றார். கண்டார்கள். நீர், அனல், காற்று, அணு இவற்றை கருத்தூன்றி ஒவ்வொன்றாய் மேலும் மேலும் விண்டார்கள் வெட்டவெளி முடிவு என்று விரித்துரைத்த தொகுப்பே வேதாந்தம். வாழ்க வளமுடன். பண்டைய கால மக்கள் தங்கள் வாழ்வில் பசியை தீர்க்கக்கூடிய உணவுதான் இறைவன் என்று மதித்து அதை போற்றினார்கள். பின் ஆய்ந்தபோது, பின் ஆராய்ச்சி செய்தபோது ஆகாரம் நமக்கு கிடைக்க ஆதாரமாக இருக்கக்கூடிய பூமியே இறைவன் என்று போற்றலானார்கள். கண்டார்கள், அந்த பூமி நீரின்றி, அந்த வெளிச்சம் அனல் இன்றி, காற்று இன்றி உயிர்கள் வாழ்வதற்கு சாத்தியக்கூறு இல்லை என்று கருத்தூன்றி ஒவ்வொன்றாய் மேலும் மேலும் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு ஆராய்ந்து சென்றபோது அவர்களுக்கு விண்டார்கள். அனைத்தையும் தாண்டி ஒரு சக்தி இருப்பதை விண்டார்கள், உணர்ந்து கொண்டார்கள். அதுதான் வெட்டவெளி, அதுதான் முடிவு, அங்கிருந்துதான் அனைத்தும் வந்திருக்கிறது. இருப்பு நிலையான இறைவனேதான் தன்மாற்றச் சரித்திரமாக அனைத்துமாக ஆகியிருக்கிறான் என்று உணர்ந்ததை விரித்து உரைத்து இதுதான் இறைவன் என்று விரித்து உரைப்பதாக நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த தொகுப்பே வேதாந்தம் என்று சொல்லப்படுகிறது. ஆக வேதாந்தம் என்பது வேதங்கள் நான்கு, ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம் என்று குறிப்பிடப்படுகிறது. இவை அனைத்துமே இறைவன் யார் என்று அந்த அனைத்துக்கும் அந்தமாக இருக்கக்கூடிய அந்த அந்தத்தை விளக்குவதாக வேத அந்தம் என்று குறிப்பிடுகிறார்கள். தெளிவாக தெரிவது சித்த அந்தம். உயிர் எவ்வாறு இயங்குகிறது இந்த உடலில் என்பதை நாம் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு தெளிவது சித்தாந்தம். இறைவனை பற்றி ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு அனைத்தும் ஆகியிருக்கிறான் என்ற அந்த விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ளும் அளவிற்கு செல்வது வேதாந்தம் என்று கூறப்படுகிறது என்று நமது குரு விளக்கம் அளிக்கிறார். இந்த விளக்கத்தை நாம் அனைவரும் சிந்திப்போம். அதை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டு நாம் அந்த இலக்கை அடைய முயற்சிப்போம், பயிற்சிப்போம், பழக்கமாக்கிக் கொள்வோம். யார் கேட்டாலும் மனவளக்கலை பயில்வது வழக்கம் என்று குருவினுடைய பயிற்சிகளை நாம் செய்தால் அந்த இலக்கை நாம் உணர முடியும் என்பதை மனதிலே கொள்வோம். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செய்யப்படுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.